வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா, செவ்வாய்க்கிழமையில் நம்ம என்ன பண்ணுவோம், எதுவுமே பண்ண மாட்டோம், அவாய்ட் பண்ணி வச்சுருவோம். செவ்வாய்க்கிழமையை ஃபுல்லாக நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். அந்த நாள் அன்றைக்கி நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, இன்றைக்கி வேணாம் அப்படின்னு நம்ம அவாய்ட் பண்ணி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது தவறு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் புனிதமான நாள் ஃப்ரெண்ட்ஸ். பலரும் விரதம் இருக்க தேர்ந்தெடுக்கப்படுற நாள் வந்து செவ்வாய்க்கிழமை தான். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கும் அம்மனுக்கும் உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மங்கள காரகனும் ஆகிய வீரன் வீரனுக்கு நாயகனும் ஆகிய செவ்வாய் பகவானுக்கு மிக உகந்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜாதகத்துலேயும் செவ்வாய் வந்து நம்மளுக்கு பலமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் வந்து செல்வாக்கு என்பது கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா செவ்வாய்க்கிழமை என்பது ரொம்பவே ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நல்ல கிழமையாக கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உண்மையிலேயே செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டு வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை வந்து எவ்வளோ ஒரு நல்ல விதத்துக்கு மாறுது அப்படின்றத நீங்களே வந்து உணர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய்க்கு மங்களன் பூமிகாரகன் என்ற பெயர் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ந பெயரிலேயே மங்களம் என்று இருப்பதால் அது வந்து மிகவும் ஒரு மங்களமான நாள். அங்கு அன்று வந்து சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நல்லா பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சுபமாக தான் முடியும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா செவ்வாய் கிரகத்தின் அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு வந்து கட்ட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ். இவரை வணங்கி நம்ம பண்ணுற எல்லா விஷயங்களும் வந்து நம்மளுக்கு வந்து வெற்றியை தேடி தரும் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய்க்கு வருவாய் அப்படின்ற ஒரு பெயரும் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய்க்கிழமை அன்று மட்டும் நமது வேண்டுதலை எந்த கடவுளிடம் வேண்டினாலும் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அந்த அந்த நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேற்றி கொடுக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து மறுபிறவி இல்லை என்று புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்நாளில் மங்களகரமான காரியங்களை கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளலாம். நம்ம இந்நாளில் நம்ம நல்ல மங்களகரமான பொருட்களை வாங்கினால் அந்த பொருட்கள் வந்து பெருகுவதோடு நம்மளுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக நடத்தலாம். செவ்வாய்க்கிழமை என்பது வேகம் வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த கிழமையில. அதனால் பரிகாரங்களை நம்ம அந்த கிழமையில வந்து மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக நம்ம எதுக்காக பரிபா பரிகாரம் பண்ணுறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில நம்ம ஒரு பொழுது இருந்து வழிபட்டு வந்தோமே ஆனால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நைன் வீக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேற்றி கொடுக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு நல்ல கிழமையான செவ்வாய்க்கிழமையை வந்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. அதை வந்து ஒதுக்கி வச்சிட்ருக்கோம். நம்ம அன்றைக்கி பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது friends. Okay friends, thank you. Please like, share and subscribe friends. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். Thank you, bye.